இது வந்து 9th standard மேத்தமெட்டிக்ஸில் பயிற்சி 2.5, எக்ஸசைஸ் 2.5. அதில் சம் நம்பர் பார்த்தோன்னா பின்வருவனவற்றை 5 எண் வடிவத்தில் எழுதுகன்னு கொடுத்துருக்குறாங்க. அது மாதிரி பார்த்தோன்னா write the following in the form of 5n அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அதாவது 5 என்னன்னா ஐந்தின் அடுக்குகளாக எழுதணும். அதான் வந்து இந்த கணக்கில் நாம் செய்ய போகிறது. ஃபஸ்ட்டு கணக்கு வந்து 625. 625 ஃபஸ்ட்டு நம்ம எப்பயுமே ஃபேக்டரைசேஷன் பண்ணிடணும். ஃபேக்டரைசேஷன்னா ப்ரைம் ஃபேக்டரைசேஷன், அதாவது பகா காரணிப்படுத்துதல். அதுக்கு மேலே அந்த நம்பரை பிரிக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி நாம் வந்து இந்த நம்பரை பிரிக்கணும். இப்போ 625 காரணிப்படுத்த போகிறோம், அதாவது ஃபேக்டரைசேஷன் பண்ண போகிறோம். டானா வகுத்தல்லே செய்யலாம். இப்போ 5ல் முடியறதால 5 வச்சே செய்யலாம். இப்போ ஓர் அஞ்சு அஞ்சு, ரெண்டு அஞ்சு 10, ஐ அஞ்சு 25. மீண்டும் 5ஆல் காரணிப்படுத்துகிறோம். ரெண்டு அஞ்சு 10, ஐ அஞ்சு 25, 5 5. இப்போ இந்த 625 எப்படி எழுதலாம்? இது எல்லாத்தையும் மல்டிபிள் போட்டு எழுதலாம். 5 இன்ட்டு 5 இன்ட்டு 5 இன்ட்டு 5ன்னு எழுதலாம். இதை மீண்டும் நம்ம பிரிக்க முடியாது. 5ஐ தவிர மீண்டும் அதை வந்து 1 இன்ட்டு 5ன்னு தான் பிரிக்கலாம். ஒரு 2 3 5 4 4 2 5லாம் பிரிக்கவே முடியாது. இதுதான் ப்ரைம் நம்பர். இது பகா எண். 5ன்றது பகா எண். இதான் வந்து பகா காரணிப்படுத்துதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை மீண்டும் நம்ம வந்து பிரிக்க முடியாது. இப்போ இதில் எத்தனை 5 இருக்குது? 4 5 இருக்குது. அப்போ நம்ம என்ன செய்யலாம்? 5 பவர் 4 அப்படின்னு போட்டுக்கலாம். இப்போ இந்த வடிவத்துக்கு கொண்டு வந்துட்டோமா? இதை ஆன்சர் வந்து இதுதான், 5 பவர் 4. அதே மாதிரி இந்த கணக்கு பார்த்தோம்னா 1 பை 5 பவர் 1 இருக்கிறதா அர்த்தம். இந்த டினாமினேட்டரில் இருக்க 5 வந்து மேலே வரும்போது 5 பவர் மைனஸ் 1ஆக மாறிடும். இப்போ இந்த வடிவத்துக்கு கொண்டு வந்துட்டோமா? இதுதான் வந்து இதுக்கு ஆன்சர். அதே மாதிரி ஸ்கொயர் ரூட் ஆஃப் 5னா 5 பவர் 1 பை 2ன்னு அர்த்தம். ஸ்கொயர் ரூட்டை நம்ம எப்படி எழுதுவோம்? 1 பை 2ன்னு எழுதுவோம். அந்த 5n வடிவத்துக்கே வந்துடுச்சா? இதுதான் ஆன்சர் இதுக்கு. அதே மாதிரி ஃபோர்த்து சம் பார்த்தோம்னா ஸ்கொயர் ரூட் ஆஃப் 125ன்னு கொடுத்துருக்குறாங்க. நம்ம 125 ஃபஸ்ட்டு பகா காரணிப்படுத்துவோம், அதாவது ப்ரைம் ஃபேக்டரைசேஷன் பண்ண போகிறோம். டானா வகுத்தல் போட்டு 5ஆல் வகுக்கிறோம், மீண்டும் 5ஆல் வகுக்கிறோம், அவ்வளோதான். இப்போ இந்த 125 எப்படி எழுதலாம்? 5 இன்ட்டு 5 இன்ட்டு 5ன்னு எழுதலாம். அதுக்கு முன்னாடி இங்கே ஸ்கொயர் ரூட் இருக்குது, அதை போட்டுக்கிறோம். ஸ்கொயர் ரூட் ஆஃப் 125க்கு பதிலாக தான் இதை எழுதுகிறோம். 5 into 5 into 5 which is equal to square root of 5 power 1 2 3, 5 power 3. இப்போ மீண்டும் இந்த ரூட்டை எடுக்கணும். ஏன்னா நாம் வந்து 5n வடிவத்தில் தான் எழுதணும். அதுக்காக இந்த ரூட்டை எடுக்கணும். அதாவது 5 கியூப் ஹோல் பவர் ரூட்டுக்கு பதிலாக நம்ம என்ன எழுதுகிறோம்? 1 பை 2.
இதை மீண்டும் எப்படி சிம்பிளிஃபை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா 3 into 1 by 2 3 by 2ன்னு வரும். 5 3 into 1 by 2 3 by 2. இதுதான் வந்து ஆன்சர். ஸோ இந்த நாலு சம்முமே நாம் வந்து 5 பவர் n வடிவத்தில் என்ன செஞ்சிட்டோம், எழுதிட்டோம். அடுத்தது செகண்ட் சம் பார்க்குறோம். Write the following in the form of 4 power n. 4 power n ஃபார்மேட்டில் எழுத சொல்லி மூணு கணக்கு கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு வந்து 16 கொடுத்துருக்குறாங்க. 16 வந்து நமக்கு தெரியும், நம்ம எப்படி எழுதுவோம்? 4 into 4, 4 4 are 16, நன்னாங்க 16ன்னு தெரியும். அப்போ இது எப்படி நம்ம எழுதலாம்? 4 பவர் 2 அப்படின்னு எழுதலாம். இந்த வடிவத்துக்கு கொண்டு வந்துட்டோம். அதே மாதிரி அடுத்த கணக்கு பார்த்தோன்னா 8. 8 வந்து நம்ம எப்படி காரணிப்படுத்தலாம்? 4 2 8. சரிதானா? இப்போ 4 பவர் 1 இருக்குது, ஆனால் இங்கே 4 இல்லை. அப்போ நம்ம இதை 4 ஆக்கணும். இப்போ 4 இருக்குது, அப்படியே வச்சுக்கிறோம். இன்ட்டு 2. 2வை வந்து நாம் என்ன செய்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ இந்த 2வையும் நாம் என்ன செய்கிறோம்? 4ஆக மாற்றுறோம். ஆனால் இங்கே 4 2 8 இருக்குது. நமக்கு தேவை 8 தான் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இங்கே 4 ஆக்கும்போது நன்னாங் 16ன்னு வருது. அப்போ கணக்கே நாம் என்ன செய்கிறோம்? தப்பாக்கிடுறோம். இப்போ 4க்கு 4 எழுதிட்டோம். ஆனால் 2க்கு பதிலாகவும் நம்ம என்ன செஞ்சுருக்கோம்? 4 எழுதியிருக்கோம். இதை ரூட் எடுக்கும்போது இது என்னவா மாறிடும்? 2ஆக மாறிடும். அப்போது 4 இன்ட்டு ஸ்கொயர் ரூட் ஆஃப் 4னா ஸ்கொயர் ரூட் ஆஃப் 4னாலே அஸ் யூஷுவல் 2 ஆகிடுது. அப்போ 4 2 8. இந்த 8 தான் நம்ம வந்து இப்படி ரீப்ளேஸ் பண்ணி எழுதியிருக்கோம். இங்கேயும் 4 இருக்குது, இங்கேயும் 4 இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? பவர் போடுறோம். 4ஓட பவரில் என்ன இருக்குது? 1. இன்ட்டு இந்த 4 எப்படி பவர் பண்ணி எழுதலாம்? ஸ்கொயர் ரூட் அப்படின்னாலே 1 பை 2 அப்படின்னு அர்த்தம். ஸோ ரெண்டுமே 4ஆக இருக்குது பேஸு. இப்போ வந்து இது என்ன செய்கிறோம்? ரெண்டு பேஸ் மல்டிப்ளிகேஷனில் இருக்கும்போது ஒரே பேஸ் போட்டுக்கலாம். இண்டெக்ஸ் வந்து அடிஷன் ஆகிடும். இங்கே வந்து 1 ப்ளஸ் 1 பை 2. ஒன்னையும் 1 பை 1 பை 2வும் கூட்டும்பொழுது என்ன வரும்? 3 பை 2 வரும். அப்போ 4 பவர் 3 பை 2. இந்த வடிவத்தை கொண்டு வந்துட்டோமா? 4 பவர் என் அப்படின்ற வடிவத்துக்கு கொண்டு வந்திருக்கோம். ஒன்னையும் 1 பை 2வையும் ஆட் பண்ணோம்னா எல்சிஎம் எடுப்போம், 2 வரும். அப்போ 2 into 1 2, 2 plus 1 3, 3 by 2, 4 power 3 by 2ன்னு இது வந்து கணக்கு வரும். அதே மாதிரி தான் 32. 32 வந்து என்ன செய்வோம்? 2 இன்ட்டு 16 அப்படின்னு எழுதுவோம். அப்புறம் 2 இன்ட்டு 16 என்ன செய்வோம்? 2 இன்ட்டு 8ன்னு எழுதுவோம். அடுத்தது 2 இன்ட்டு 2 இன்ட்டு 8 என்ன செய்வோம்? 2 இன்ட்டு 4ன்னு எழுதுவோம். நமக்கு தேவை என்ன கேட்டிருக்கிறாங்க? 4 பவர் என்னு தான் கேட்டிருக்கிறாங்க. நமக்கு இங்கே 2வெல்லாம் தேவை கிடையாது, 4ஆக தான் மாற்றணும். இந்த 4 அப்படியே வச்சுக்கலாம். 2 2 ஆர் 4, இதையும் ஒரு 4ஆக வச்சுக்கலாம். அப்போ 2 இன்ட்டு 4 இன்ட்டு 4ன்னு வச்சுக்கிறோம்.
ரெண்டு 4 இருக்குது. இதுவும் 4ஆக இருந்தால் தான் 4 பவர் என் அப்படின்ற இந்த வடிவத்தில் நாம் எழுத முடியும். அப்போ இந்த 2வை நாம் 4ஆக மாற்றணும். எப்படி மாற்றலாம்? ஃபஸ்ட்டு இந்த இதை எழுதிடுவோம். 4 இன்ட்டு 4. இந்த 2க்காக என்ன பண்ணுறோம்? அதையும் ஒரு 4 ஆக்குறோம். ஆனால் அதை ரூட் எடுக்கும்போது அது ஆட்டோமேட்டிக்காக 2 ஆகிடுது. ஓகே தானே? இப்போ 4 power 1 into 4 power 1 into 4 power 1 by 2, which is equal to, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணுறோம். 4 power 1 plus 1 plus 1 by 2. Add பண்ணும்போது என்ன வரும்? 4 power 5 by 2. இதான் வந்து ஆன்சர். இந்த அடிஷ்னலாக நமக்கு தெரியணும். இது ஃப்ராக்ஷனாக இருக்குது, இது ஹோல் நம்பராக இருக்குது. எல்சிஎம் எடுக்கணும். எல்சிஎம் எடுத்தால் இங்கே 2 வரும், இங்கே 2 வரும், இங்கே 1 இருக்கும். 2 2 4, 4 plus 1 5, 5 by 2 அப்படின்னு வரும். பாருங்கள், நம்ம 4 பவர் என்னன்ற வடிவத்துக்கு மாற்றிட்டோம். அடுத்தது பார்த்தோன்னா third sum, find the value of, அதாவது மதிப்பு காண்க அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இந்த கணக்கு பார்க்கலாம். 49 whole power 1 by 2, அதாவது 1 பை 2 அப்படின்னா ஸ்கொயர் ரூட்டுன்னு அர்த்தம். ஓகேவா? இப்போ வந்து இது எப்படி போடலாம்? Is equal 49 whole power 1 by 2, அதாவது 1 பை 2 எப்படி எழுதலாம்னா ஸ்கொயர் ரூட் அப்படின்னு எழுதலாம். 49, 49னா 7 7 49, கரெக்டாக? இப்போ இது எப்படி எழுதலாம்? 7 ஸ்கொயர் அப்படின்னு எழுதலாமா? 7 இன்ட்டு 7 49. 49 எப்படி காரணிப்படுத்தியிருக்கோம். அதை வந்து 7 ஸ்கொயர்டு அப்படின்னு எழுதலாம். இந்த ரூட்டும் இந்த ஸ்கொயர்டும் கேன்சல் ஆகிடும். ஆன்சர் வந்து 7. 49 whole power 1 by 2 அப்படின்னா ஆன்சர் வந்து 7. இதை இப்படியே சேம் மெத்தட்லேயே போடலாம். எப்படின்னா 49 whole power 1 by 2 is equal 49 என்ன செய்யலாம்? 7 into 7 whole power 1 by 2, அதாவது 7 square whole power 1 by 2 is equal ஸ்கொயர்டும் ரூட்டும் கேன்சல் ஆகிடும், 7. ரெண்டுமே சேம் மெத்தட் தான். இங்கே 1 பை 2ன்னு வச்சு செய்கிறோம், இங்கே ஸ்கொயர் ரூட்டுன்னு போட்டு செய்கிறோம். That's a difference. அதே மாதிரி இந்த கணக்கு பார்க்கலாம். 243ஐ ஃபஸ்ட்டு வந்து நாம் காரணிப்படுத்திப்போம், ஃபேக்டரைசேஷன் பண்ணிடுவோம். 243னா ஃபஸ்ட்டு 6 6 3 9, 3ஆல் டிவைட் பண்ணலாம். அடுத்தது 3, அடுத்தது 3, அடுத்தது 3. ரைட். இப்போ வந்து இது என்ன செய்யலாம்? 3 into 3 into 3 into 3 into 3, 5 threes இருக்குது. அப்போ 3 பவர் 5 அப்படின்னு எழுதலாமா? 3 பவர் 5னு எழுதலாம். அதாவது இங்கே பாருங்கள், 243 whole power 2 by 5 is equal 3 into 3 into 3 into 3 into 3, which is equal 3 power 5 whole power 2 by 5. இது இருக்கா? அது அப்படியே கொண்டாந்து இங்கே போட்டோமா? இப்போ இந்த 5உம் இந்த 5உம் கேன்சல் ஆகிடும். It is equal 3 whole power square, it is equal 9. 243 whole power 2 by 5. Answer வந்து 9. தேர்ட் சம் பார்த்தோன்னா 9 power minus 3 by 2, which is equal 9ஐ வந்து நம்ம எப்படி எழுதலாம்? 3 இன்ட்டு 3, 3 3 9 இல்லையா? 3 இன்ட்டு 3ன்னு எழுதலாம். Whole power minus 3 by 2, which is equal 3 வந்து நான் 3 இன்ட்டு 3, ரெண்டு 3 இருக்குது, அப்போ 3 square whole power minus 3 by 2. இந்த 2வும் இந்த 2வும் கேன்சல் ஆகிடும். அப்போ 3 power minus 3. 3 power minus 3னா இது வந்து மைனஸில் வந்துருக்கிறது, அதாவது டினாமினேட்டரில் வரும். இது வந்து எப்படி எழுதலாம்? 3 into 3 into 3, மைனஸில் தான் இருக்குது, அப்போ மைனஸ் வரும். 3 9, 9 3 27. அதாவது எப்படின்னா இந்த ஸ்டெப்பில் எழுதிடுவோம். 3 பவர் மைனஸ் 3 எப்படி ப்ளஸ் ஆகணும்னா 1 by 3 power 3, அதாவது 1 by 27. இதான் வந்து ஆன்சர். இதோட நிறுத்தினாலும் நிறுத்திக்கலாம், இல்லைனா இந்த மைனஸ் டிகிரியை பாசிட்டிவாக மாற்றுறதுக்கு டினாமினேட்டர் கொண்டு வரோம். அதன் பிறகு 3 இன்ட்டு 3 இன்ட்டு 3ன்னு போட்டோம்னா 27 வரும். இதான் ஆன்சர். இதோடய ஸ்டாப் பண்ணிக்கலாம். நாலாவது கணக்கு பார்க்கலாம். 64 by 125 whole power minus 2 by 3. எல்லாமே ஸ்கொயர் நம்பர் தான். இதை வந்து நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். Is equal, இப்போ வந்து 64ஐயும் காரணிப்படுத்துகிறோம், 125ஐயும் நாம் என்ன செய்கிறோம்? காரணிப்படுத்துகிறோம். சரிதானா? இப்போ 64 டானா வகுத்தல் போட்டு செய்யலாம். 4 16 நாள் 64, நன்னாங் 16. அப்போ 64 எப்படி எழுதலாம்? 4 இன்ட்டு 4 இன்ட்டு 4 டிவைடட் பை 125. 5 ஐ 25, ஐ 5 25. இது வந்துடுச்சா? அப்போ 125 எப்படி எழுதலாம்? 5 into 5 into 5. 64ஐ எப்படி எழுதுகிறோம்? 125 எப்படி எழுதுகிறோம்? Whole power minus 2 by 3 divided by, sorry, which is equal to, இப்போ 4 வந்து எத்தனை இருக்குது? 3 இருக்குது. அப்போ 4 power 3 divided by 5உம் 3 இருக்குது. அப்போ 5 power 3 whole power minus 2 by 3.
இப்போ இது ஹோல் பவரில் தான் மைனஸ் 2 பை 3 இருக்குது. அந்த 2 பை 3 இதுக்கும் வரும், இதுக்கும் வரும். அதே மாதிரி இப்போ எழுதிக்கலாம். 4 power 3 minus 2 by 3 divided by 5 power 3 minus 2 by 3. Okay தானா? இது ஹோல் பவரில் இருந்த 2 பை 3யை நியூமரேட்டருக்கும் டினாமினேட்டருக்கும் கொண்டு வந்து எழுதியிருக்கோம். இப்போ என்ன செய்யலாம்? இந்த 3 இந்த 3 கேன்சல் ஆகிடும். இப்போ 4 power minus 2 divided by இந்த 3 இந்த 3 கேன்சல் ஆகிடும். 5 power minus 2 is equal. So இப்போ 4 பவர் மைனஸ் 2, அதாவது negative power, 5 power minus 2 negative power. இப்போ 4 பவர் மைனஸ் 2ன்றது நியூமரேட்டரில் இருக்குது. அதை பாசிட்டிவ் பவராக மாற்றணும்னா டினாமினேட்டர் கொண்டு வரோம். அதை என்ன செய்யலாம்? 1 by 4 power 2 அப்படின்னு போட்டுக்கலாம். டிவைடட் பை அதே மாதிரி 5 பவர் மைனஸ் 2 என்ன செய்யலாம்? 1 by 5 power 2 denominator கொண்டு வந்துட்டோம். அப்புறம் ரெண்டுத்தையுமே பாசிட்டிவ் பவராக மாற்றிட்டோம். இது என்ன செய்யலாம்? 1 பை 4 ஸ்கொயர், டினாமினேட்டரில் இருக்கிறது பெருக்கல் ஆகிட்டு தலைகீழாக மாறும், ரெசிப்ரோக்கலாக மாறும். 5 square divided by 1 it is equal 5 square 25, 4 square 16. இதான் வந்து இதுக்கு ஆன்சர். இது வரைக்கும் நமக்கு அப்படியே கரெக்டாக வந்துட்ருக்கோம். இந்த இடத்துல வந்து மைனஸ் பவராக இருக்குது, அதை ப்ளஸ் பவராக மாற்றணும். நீங்கள் இந்த ஸ்டெப்பு போகாமல் டைரெக்டாக இங்கேயே செய்யலாம். 4 பவர் மைனஸ் 2 வந்து அப்படியே கீழே வந்தால் ப்ளஸ் 2 ஆகிடும். 5 பவர் மைனஸ் 2 மேலே போனால் ப்ளஸ் 2 ஆகிடும். அப்போ 25 பை 16 இங்கேருந்து டைரெக்டாகவே கொண்டு வரலாம். இந்த ஸ்டெப்பு எழுதியும் ரெசிப்ரோக்கல் மல்டிப்ளிகேஷன் பண்ணியும் தலைகீழ் பெருக்கல் செஞ்சும் இந்த ஸ்டெப் வந்து கொண்டு வரலாம். இதான் ஆன்சர். ஃபோர்த்து சம் பார்க்குறோம். Use a fractional index to write, அதாவது அந்த அடுக்கு வடிவத்தில் நம்ம வந்து எழுதணும், பின்ன அடுக்கு வடிவத்தில் எழுதணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஃபஸ்ட்டு கணக்கு பார்த்தோன்னா ரூட் ஆஃப் 5, அதாவது பிளெயினாக இந்த ரூட்டு போட்டாலே அது வந்து ஸ்கொயர் ரூட்டுன்னு தான் அர்த்தம். இந்த ரூட்டை நாம் எப்படி எழுதுவோம்னா பவரில் 1 பை 2 அப்படின்னு எழுதுவோம். இதுதான் ஃப்ராக்ஷனல் இண்டெக்ஸு, பின்ன அடுக்கு அப்படின்னு அர்த்தம். இப்போ ரூட் ஆஃப் 5 அப்படின்னாலும் ஸ்கொயர் ரூட் ஆஃப் 5னாலும் ஒன்று தான் இது. அப்போ இந்த ரூட் எடுக்கிறதுக்காக என்ன போடுவோம்? 5 எழுதிட்டு 1 பை 2ன்னு போடுவோம். இதுதான் இதுக்கு ஆன்சர், பின்ன அடுக்கு. அதே மாதிரி இந்த சம் பார்த்தா இங்கே 2 போட்டிருக்கிறாங்க. 2 போட்டாலும் 2 போடலைனாலும் அது ஸ்கொயர் ரூட்டு தான். பிளெயினாக இருக்கிறது ஸ்கொயர் ரூட்டு தான். இப்போ 7 இருக்குது. 7 அப்படியே எழுதிட்டு ஸ்கொயர் ரூட்னா என்ன பண்ணுவோம்? 1 பை 2 போடுவோம். இதுதான் இதோட ஆன்சர். வேணும்னா இங்கே ஒரு ப்ராக்கெட் போட்டுக்கலாம் நம்ம. அதே மாதிரி மூணாவது கணக்கு பார்த்தோம்னா க்யூப் அவங்களே காட்டிட்டாங்க. அப்போ இது cube root. Cube root of 49 whole power 5. ஃபுல்லாகவே இது ஃபுல்லாத்துக்கும் ஹோலாக தான் பவரில் 5 இருக்குது. அப்போ இதை வந்து நாம் என்ன செய்கிறோம்? 49 என்ன root? Cube root 1 by 3 அப்படின்னு போட்டுக்கலாமா? ஹோல் பவர் தான் என்ன? 5.
Which is equal to இந்த 49 நாம் எப்படி எழுதலாம்? 7 இன்ட்டு 7 49, 7 7 49. அப்போ 7 ஸ்கொயர்டுன்னு எழுதலாம். 49 தான் இப்படி எழுதுகிறோம். 1/3 அப்படியே இருக்குது, ஹோல் பவர் 5. இப்போது 2 இன்ட்டு 1/3 2/3. இந்த 2 இன்ட்டு 1 தான் மல்டிபிள் பண்ணுவோம். 7 அப்படியே இருக்கும். 2 into 1/3 2/3 whole power 5. இப்போது 2 இன்ட்டு 5, இதுவும் தொகுதியில் தான் இருக்குது, நியூமரேட்டரில், இதுவும் நியூமரேட்டரில் தான் இருக்குது. நியூமரேட்டர் டு நியூமரேட்டர், தொகுதியும் தொகுதியும் தான் பெருக்கணும். 2 5 10 பை 3. இப்போ 7 2 5 10 பை 3. இதான் வந்து இதுக்கு ஆன்சர். 7 பவர் 10 பை 3 வரைக்கும் கொண்டு வரலாம். அப்படி இல்லைன்னா இந்த இடத்தோடையே கூட முடிச்சிடலாம். 49 5 பை 3ன்னு கூட முடிக்கலாம். இதை எவ்வளோ சிம்பிளிஃபை பண்ண முடியுமோ அவ்வளோ சிம்பிளிஃபை பண்ணி இங்கே கொண்டு வரும். அடுத்து நாலாவது கணக்கு, 1 by cube root of 100 whole power 7. இதுதான் கணக்கு. நம்ம என்ன செய்யலாம்? 1 பை 100 கியூப் ரூட்னா என்ன போடலாம்? 1/3 போட்டுக்கலாமா? அந்த கியூப் ரூட் எடுக்கிறதுக்காக 1/3 போட்டோம். ஹோல் பவர் 7. அடுத்தது இந்த 100 பவர் 1/3 நம்ம மேலே கொண்டு வரோம். 100 பவர் 1/3 மேலே வரும்போது என்ன ஆகிடும்? மைனஸ் 1/3 மாறிடும். Whole power 7 which is equal to minus 1 into 7, ஓர் ஏழு ஏழு, 1 இன்ட்டு 7 7. அப்போ 100 பவர் மைனஸ் 7/3. இதுதான் ஆன்சர். இதை இன்னும் டீப்பாக நாம் வந்து சிம்பிளிஃபை பண்ணலாம். 10 100 எப்படி எழுதலாம்? 10 ஸ்கொயர்ட். 100 எப்படி எழுதலாம்? 10 squared minus 7/3 which is equal to 2 into 7 14. 10 2 14 by 3. இந்த மைனஸை மறக்காத போட்டுடணும். 10 பவர் மைனஸ் 14 பை 3. இதுவும் ஒரு ஆன்சர். இதுவும் ரைட் ஆன்சர் தான், இதுவும் ரைட் ஆன்சர் தான். ஃபுல்லாக சிம்பிளிஃபை பண்ணால் இந்த ஆன்சர் கிடைக்கும். ஃபிஃப்த்து சம் பார்க்குறோம். Find the fifth root of 4 sums கொடுத்துருக்காங்க. ஐந்தாவது மூலம் நாம் கண்டுபிடிக்கணும். ஃபிஃப்த்து ரூட் அப்படின்றத நம்ம என்ன செய்யலாம்? இப்படி போடலாம். இதான் வந்து ஃபிஃப்த்து ரூட். ஸ்கொயர் ரூட் அப்படின்னா இப்படி போடுவோம், க்யூப் ரூட்னா இப்படி போடுவோம், அதே மாதிரி ஃபிஃப்த்து ரூட்னா இப்படி போடுவோம். அப்போ சம் நம்பர் 1 32. அதுக்கு நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? ஃபிஃப்த்து ரூட் கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ நம்ம என்ன செய்யணும்? பகா காரணிப்படுத்துகிறோம். அதாவது 5 மூலங்கள் வரா மாதிரி இதை பிரித்து எழுதணும். 32 ரெண்டாவதுனா 16 2 32, 8 2 16, 4 2 8, 2 2 4, 1 2 3 4 5 வந்துடுச்சு. இப்போ 32 எப்படி எழுதலாம்? 2 into 2 into 2 into 2 into 2. Fifth root of 2 into 2 into 2 into 2 into 2. இது ஃபிஃப்த் ரூட்டுன்றதால 5 டைம் 2 இருந்தால் ஒரு 2வை என்ன செய்யலாம்? வெளியில் எடுத்துடலாம். அப்போ ஃபிஃப்த் ரூட் ஆஃப் 32 வந்து என்ன நமக்கு ஆன்சர்? 2. அதே மாதிரி 243, 243. இதை வந்து மூணால் வகுக்கலாம். 9 3 are 27, 3 3 are. அப்போ 243க்கு நம்ம என்ன கண்டுபிடிக்கிறோம்? ஃபிஃப்த் ரூட் கண்டுபிடிக்கிறோம். 3 into 3 into 3 into 3 into 3. Fifth ரூட்டுன்றதால 5 times 3 இருந்தால் ஒரு டைம் நம்ம வெளியில் எடுத்துடலாம். ஸோ ஃபிஃப்த் ரூட் ஆஃப் 243யோட ஆன்சர் வந்து 3. ஓகேவா? இதுவே கியூப் ரூட்னா 3 3 இருந்ததுன்னா ஒரு 3 வெளியில் எடுத்துடலாம். ஸ்கொயர் ரூட்னா 2 3க்கு ஒரு 3 வெளியில் எடுத்துடலாம். இப்போ ஃபிஃப்த் ரூட்டுன்றதால 5 டைம் 3 இருந்ததுன்னா ஒரு 3 வெளியில் எடுக்கலாம். அதே மாதிரி இதில் பார்த்தாலே நம்ம இங்கே பார்த்தே கண்டுபிடிக்கலாம். 1 2 3 4 5, 5 0 இருக்குது. அதுக்கு ஒரு 0 எடுத்துக்கலாம். ஒரு 0 எடுத்தால் என்ன வரும்? 10 வரும். இது நம்ம எப்படி எழுதலாம்? 10 இன்ட்டு 10 இன்ட்டு 10 இன்ட்டு 10 இன்ட்டு 10 அப்படி எழுதலாம். ஃபிஃப்த் ரூட் ஆஃப் லேக் அப்படின்றதால 10 டைம்ஸ் 5 டைம்ஸ் 10 இருக்கிறதால ஒரு டைம் 10 நம்ம வெளியில் எடுக்கிறோம். இதான் ஆன்சர். அதே மாதிரி இது மட்டும் ஃப்ராக்ஷனில் கொடுத்துருக்குறாங்க, கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. இப்போ 1024 இருக்குது. இதை வந்து டானா வகுத்தல் போடுறோம். 4 ரெண்டாங்க 8, ஐநாங்க 20, 6 4 24, 4 6 4 24, ரெண்டாங்க 16, 4 16 4 64, 4 ரெண்டாங்க. இப்போ வந்து 1024 எப்படி எழுதலாம்? 4 into 4 into 4 into 4 into 4, 5 time 4 வந்துடுச்சு. டிவைடட் பை 31 25. இது என்ன செய்யலாம்? அஞ்சால் வகுக்கலாம். 6 5 30, 2 5 10, 5 25, 5 ஒரு 5 5, 2 5 10, 5 25, 5 25, 5 5, 5 வந்துடுச்சு. 5 into 5 into 5 into 5 into 5. Fifth ரூட்டுன்றதால 5 times 4க்கு ஒரு 4 வெளியில் எடுத்துக்கிறோம். 5 டைம்ஸ் 5க்கு ஒரு 5 வெளியில் எடுத்துக்கிறோம். இதுதான் வந்து இதோட ஆன்சர். Thank you. Next எக்ஸசைஸில் பார்க்கலாம்.